ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால இந்த அருமையான காலவெளியில் உங்கள் யாவரையும் வாழ்த்து வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் கூட உங்கள் மத்தியில் கர்த்தர் கொண்டு வந்து நல்ல ஒரு செய்திக்கு நிறுத்துவதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே ஆராதனைக்குரியவர் செய்தியின் தலைப்பு ஆராதனைக்குரியவர். இன்னைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா ஆராதனை குறித்து பேசும்போது எங்கே போயிட்டு இருக்கிறீங்க? நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு ஆராதனைக்கு போயிட்டுருக்கிறோம் அப்படிங்கிறோம். இதை குறித்து நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். யாத்ராகம் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். யாத்ராக புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி,
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ அதிகாலமே எழுந்திருந்து
நீ அதிகாலமே எழுந்திரு, போய் பார்வோனுக்கு முன்பாக நின்று,
பார்வோனுக்கு முன்பாக நின்று
எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடு.
எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடு.
விடாதிருந்தால்.
போதும். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையாக இருக்கிறாங்க. அவங்க ஒரு நாள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு முடியாம, ஏன்னா அவங்க 400 வருஷம் எகிப்தில் அடிமைகளாக இருந்தபடினாலே அவர்கள் ஆராதனை முறைகளும் தேவனை எப்படி தொழுது கொள்வது, எப்படி வணங்குவது, என்ன செய்வது, நம்முடைய தேவன் யார், அவர் எப்படியாப்பட்டவர், வல்லமைகள் என்ன அறியாதவர்களாக இருந்தாங்க. அவங்க தெய்வத்துடைய பெயரும் கூட சில பேருக்கு தெரியாது. நமக்கு ஒரு தெய்வம் இருக்கு, ஆனால் அதுக்கு உருவம் இல்லை சில பேருக்கு தெரியும். ஆனால் இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் வல்லமையானவர் என்பதை அறியாமல் இருந்தாங்க. அதனாலதான் எகிப்து ஜனங்களுக்கு அந்த ஆராதனை முறைமைகளை யூத ஜனங்க பார்த்து பார்த்து அவங்க முறைகளை கற்றுக்கொண்டார்களே அல்லாமல் யூதர்கள் வந்து இவங்க முறையை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியல. நல்லா கவனிச்சிங்கன்னா இப்போ இஸ்ரவேல் கூக்குரல் தேவ சந்நிதியில வந்தது என்று வேதாகமம் சொல்லுகிறது. அப்பொழுது கர்த்தர் மோசே அழைக்கிறார். என் ஜனங்களை கூக்குரலை கேட்டேன், போய் விடுவிச்சுட்டு வந்தேன் சொன்னார். அப்போ ஜனங்க சிக்கல் இருக்கிறாங்க, விடுவிக்கணும்னு. ஆனால் மோசே இப்ப என்ன சொன்ன, மோசே கொண்டு போய் எகிப்தில் என்ன சொன்னார்? டேய், நீங்கள் கஷ்டப்படுறது போதும், என் ஜனங்களை விடுறா, நாங்கள் ஊரு விட்டு போய்க்கிறோம், பொழப்பு பார்த்துக்கிறோம் அப்படின்னு எதை சொன்னாங்களா? அங்கே போய் மோசேட்டு என்ன சொன்னார்? என்ன செய்ய கூட்டு வா, ஆராதனை செய்யும்படி கூட்டு வா அப்படிங்கிறாரு. இப்போ நமக்கு ஆராதனைனா என்னன்னே தெரியாது. ஏன் ஆராதிக்கணும்? எதுக்கு ஆராதிங்க? ஏன் ஆராதனை சபைக்கு போகணும்? ஏன் சபையில் ஆராதிக்கணும்? ஏன் தேவனை தொழுது கொள்ளணும்? பெரியவர்களாகிய நமக்கே தெரியல. குழந்தைகளுக்கு எப்படி தெரியும்? வாலிப பிள்ளைகளுக்கு எப்படி தெரியும்? வாலிப தம்பிமார்களுக்கு எப்படி தெரியும்? பெரியவர்களாகிய நமக்கே தெரியல. எதுக்கு சர்ச்சுக்கு போறீங்க? ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகணுங்க, வேதாகமம் சொல்லுதுங்க, ஏதோ சர்ச்சில் போய் உட்காந்துட்டு வரணுங்க. ஐயோ சர்ச்சுக்கு போனாங்க பாஸ்டர் திட்டுவார், இந்த வாரம் வரல, ஞாயிற்று சனிக்கிழமையே ஹார்ட் இதாயிரும், என்ன கேட்பாரோ ஏது கேட்பாரோ, ஒரு பொய்யவோ ஒரு உண்மையவோ நம்ம என்ன செஞ்சுக்குவோம், கிரியேட் பண்ணி வச்சுக்குவோம், தயார் பண்ணி கேட்ட உடனே அப்படியே முகம் காமிச்சு நம்ம சிரிக்கிறோம். உண்மையா இல்லையா? ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருந்தபோது அந்த ஜனத்தை விடுவிக்கும்படி பார்வோனிடத்துல போய் மோசே என்ன சொல்ல வேண்டும் என்பதை மிக தெளிவாக கர்த்தர் மோசே சொல்றாரு. மோசே சொல்றாரு, போய் என் ஜனங்களை ஆராதிக்க அனுப்பிவிடு. இன்னைக்கு அநேகர் ஆராதனை கலந்து கொள்ள முடிகிறது இல்லை. ஆராதிக்கிறது என்ன தெரியுமா உங்களுக்கு? இப்போ நம்ம எங்க வந்திருக்கிறோம்? சர்ச்சுக்கு வந்திருக்கிறோம். எதுக்கு வந்திருக்கிறோம்? ஆராதிச்சோமா? ஆராதனை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தேவனை புகழ்றதான் ஆராதனை. அப்ப வீட்லயே உட்காந்துரு பஜனை மாதிரி கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது அப்படின்னு போடலாமே. எதுக்கு இங்க வரணும், சர்ச்சுக்கு வரணும்? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இங்க முதல் ஆண்டவர் என்ன செய்றாருன்னா, ஆராதிக்க ஜனத்தை விடணும்னு அவன் கேட்குறான். நான் ஆராதிக்க விட யெகோவா தேவன் யார்ரா? கர்த்தர் யாரு? நான் ஏன் விடணும் இந்த ஜனங்களை? எதுக்கு இவங்க ஆராதிக்க விடணும் அப்படின்னு ஒரு காரியம். அங்க ஒரு ஃபைட் உண்டாகுது. ஏன் ஜனங்களை விடலைன்னா இந்த தேசத்தை அழிப்பேன்னு சொல்லி கர்த்தர் பல வாதைகளை தேசத்துக்குள்ளாக எகிப்துக்குள்ளாக அனுப்புவதை பார்க்கிறோம். படிச்சிருக்கீங்களா யாத்ராக புஸ்தகம்? அந்த வசனத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா கல்மழை அனுப்பி எல்லாத்தையும் அடிப்பார், கொள்ளை நோயை வச்சு அடிப்பார், என் ஜனங்களை அனுப்பி விடுன்னு. அப்ப அந்த ஜனங்க வந்து சொல்லுவாங்க பார்வோன்ட்ட, எப்பா அவங்கள ஆராதிக்க ஜனங்களை அனுப்பி விடுங்க அப்படின்னு. அப்போ தேவன் நல்லா கவனிங்க, ஆராதனைக்கு தடை செய்கிறவர்களை கர்த்தர் அதம் பண்ணுகிறார், அழிக்கிறார். ஒருத்தன் ஆலயத்துக்கு வருவதற்கு யாராவது நிமித்தம் தடை இருக்குன்னா தடை அவனை தான் அடிப்பார். நம்ம நினைச்சுக்கிறோம். இப்போ உதாரணமா நான் வேலைக்கு போக முடியும் என்ன செய்வோம், வேலை இருக்கு ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு போனால் தான் முடியும் அப்படின்னா, நீ எதுக்கு அங்கே போகிற? பொருளாதாரத்துக்கு. சம்பாரிச்சோம்னா இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணா உன் பொருளாதாரத்தை கை வைக்கிறார்.
ஏன்னா எகிப்துல ஆராதிக்காதபடி எகிப்தின் ஆவிகள் இன்றும் இந்த தேசத்துக்குள் இருக்குது. அதனால சபைக்கு ஒருத்தன் வரமாட்டான்னா அவன் எகிப்தின் ஆவினால் பாதிக்கப்பட்டிருக்கிறான். எகிப்தினுடைய பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை ஆராதிக்க அனுப்பிவிட, நான் எதுக்கு அனுப்பணும், நான் ஆராதிக்க விடணும். இன்னைக்கு அநேக சர்ச்சுக்கு அனுப்ப மாட்டாங்க. பாருங்க, நான் ஞானஸ்தானம் எடுத்து மனம் திரும்ப என் தாய் தகப்பன் ஒத்துக்கலையே. சார் நினைச்சுக்கிறாங்க, ஆராதனைக்கு போறதுனால என்ன, பாஸ்டர் சந்தோஷப்படுவாரு, நம்ம ஒரு சர்ச்சுக்கு போயிட்டு வந்தவங்க ஒரு கடமை தீர்ந்துடணும். இல்லைங்க, இது வேற. ஏன் அப்படின்னா யோவான் இந்த யாத்ராக புஸ்தகத்துல 10ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனத்தை வாசிங்களே.
அப்பொழுது மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்துக்கு திரும்ப அழைக்கப்பட்டார்கள். அவன் அவர்களை நோக்கி,
நல்லா கவனிங்க. மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்து திரும்ப அழைக்க போறீங்க, வாங்கப்பா, சும்மா கண்மலை அது இதுன்னு போட்டு அழிச்சு எங்க தேசத்துக்கு பாழாக்கிட்டு வாங்கப்பான்னு அழைச்சு அவர்களை நோக்கி, நீங்கள் போய்
நீங்கள் போய் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்லி,
உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்லி.
யார் யார் போகிறார்கள் என்று கேட்டான்.
பாத்தீங்களா? யாரெல்லாம் போறீங்க சர்ச்சுக்கு? யாரெல்லாம் போறீங்க? நானும் மட்டும்தான் போவாங்க. ஏங்க என் பிள்ளைங்க வராதுங்க, ஐயோ சர்ச்சுக்கெல்லாம் வராது. என் மருமக வரமாட்டாங்க, என் மருமக மகன் வரமாட்டாங்க. சொல்கிறோமா இல்லையா? என் மனைவி வராது, என் பிள்ளை வராது, என் கணவன் வராது, என் குடும்பம் வராது. அவங்கள எகிப்து நாவினால் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அனுப்பலைன்னு அர்த்தம். நான் சொல்ல வேதாகமம் சொல்லுது. ஏன்னா அவன் ஆராதிக்க அனுப்பலை. இந்த ஆராதிக்கிற பிரச்சனை இந்த வேதாகமத்தில் நிறையா காரியங்கள் இருக்குது. நான் உங்களோட பகிர்ந்துக்கிறோம். ஆராதிக்க எப்படி போகுன்னா அவன்கிட்ட கேட்குறாங்க, ஆராதிக்க இந்த ஜனத்தை அனுப்புறதுக்கு கர்த்தர் யாருன்னு கேட்குறான். கர்த்தர் யாருன்னு காமிக்கிறாரு. கண்மலை அனுப்புறாரு, கொள்ளை நோய் அனுப்புறாரு. அவனால் தாங்க முடியல. அப்பா சாமி இந்த ஜனங்களை அனுப்பிடலாம் அப்படின்ட்டு கேட்கிறான். யார் யாரெல்லாம் போவீங்கப்பா சர்ச்சுக்கு? யார் யாரெல்லாம் வரணும் ஆராதிக்கிறதுக்கு? யார் யாரெல்லாம் வரணும்? யோசுவா சொன்னா, என்ன சொன்னா? நானும் என் வீட்டாரோ கர்த்தரை செய்யப்பனா. ஆனா இங்க வேதம் சொல்லுது, 9ஆம் வசனத்தை வாசிங்க, 10:9 யாத்ராக புஸ்தகம் 10:9, அதற்கு மோசே, நல்லா கவனிங்க, எங்கள் இளைஞரோடும் எங்கள் முதியோரோடும் எங்கள் குமாரரோடும் எங்கள் குமார்த்திகளோடும், நல்லா கவனிங்க, எங்கள் ஆடுகளையும் எங்கள் மாடுகளையும் கூட்டு கொண்டு போவோம்.
அதற்கு மோசே, எங்கள் இளைஞரோடும் எங்கள் முதியோரோடும் எங்கள் குமாரரோடும் எங்கள் குமாரத்திகளோடும் எங்கள் ஆடுகளையும் எங்கள் மாடுகளையும் நாங்கள் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாட வேண்டும்.
நாங்கள் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாட வேண்டும். அப்ப ஆராதனை என்ன? என்ன பண்டிகை? பண்டிகைக்கு எப்படி வரணும்? நம்ம நோம்பு என்னைக்கு எப்படி போவோம்? கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு, குளிக்காம, தலைக்கு எண்ணெய் வைக்காம அப்படியே இருப்போமா? எப்படி இருப்போம் பண்டிகை போறவங்க? அதனாலதான் சர்ச்சுக்கு வரும்போது எப்படி போகணுமாம்மா? எங்க பாஸ்டர் சொல்லுவார், ஆம்பளைங்க மாப்பிள்ளையா போகணும், பிள்ளைங்க பொண்ணா போகணும்னுவாரு. எப்படி இருப்பாங்க? அப்படியே ஜோடிச்சு ஜெகஜோதி ஆலயத்துக்கு வரணுமாமா. அது பண்டிகை. பண்டிகைங்கிறாங்க. பண்டிகைக்கு நாங்க எப்படி போவோம்? ஊர்ல பண்டிகை, நீ மட்டுமா போவ? உன் மொத்த குடும்பத்தை இழுத்துட்டு போறீல. அப்ப ஆலயத்துக்கு போகும்போது அது பண்டிகை. அப்ப ஆராதனை என்பது பண்டிகைன்னா எப்படி இருக்கும்? இப்ப அங்க பண்டிகை நடந்துருக்குது. உங்களை பார்த்தா பண்டிகை வந்த மாதிரியா தெரியுது? எவனோ மண்டையை போட்டது வந்து துக்கம் விசாரிக்க வந்த மாதிரியே இருக்குது. பண்டிகை வந்து ஒரு கலகலப்பு இருக்கணுமா இல்லையா? ஒரு சந்தோஷம் இருக்கணும். ஆலயத்துக்கு, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போக வாருங்கள் என்று சொன்னபோது நான் துக்கமானேன் அப்படின்னு தாவீது சொல்றான். சந்தோஷமா அந்த பண்டிகை. சரி, பண்டிகைன்னா எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பண்டிகைன்னா ஒரு வீட்டில் பிறந்த நாள், ஒரு வீட்டில் ஒரு நல்ல நாள்னா அந்த குடும்பம் மட்டும்தான் கொண்டாடும், அப்படித்தானே? பண்டிகைனா எல்லாரும் கொண்டாடுவாங்களா? கிறிஸ்தவனுக்கு பண்டிகை ஞாயிற்றுக்கிழமை புறப்படுறான், குடும்பத்தோட போறான் பண்டிகை கொண்டாட. வார வாரம் பண்டிகை உள்ள ஒரே மனுஷன் யாருன்னா நம்ம தான். பண்டிகை யார் கொண்டாடுறோம்? பண்டிகை எப்படி போகணும்? இளைஞரோடும் முதியோரோடும் குமாரரோடும் குமார்த்திகளோடும் எங்கள் ஆடு மாடுகளை கூட்டிக் கொண்டு போவோம். நாங்க கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாட போறோம். அப்ப ஆலயத்துக்கு வரும்போது எப்படி வரணும்? பண்டிகை கொண்டாடுறதுக்கு வர மாதிரி வரணும். நம்ம எப்படி வரோம்? நல்லா பாருங்க, ஒரு ஆராதனை அப்படிங்கிறது ஒரு பண்டிகை ஒன்று பார்த்தா. ரெண்டாவது, ஆராதனை என்பது முதல் காரியம் சொன்னா விடுதலை. இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிப்பதற்கு ஆராதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதைத்தான் நம்ம தானியேல் புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா 6 அதிகாரத்தில் 20-21 பார்த்தீங்கன்னா ராஜா வந்து கேட்பாரு. ராஜா கெபியின் கிட்ட வந்து சொல்லுவார், துயர சத்தமா தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்ப ஆராதிக்கும் போது நமக்கு என்ன ஆகுது? சிங்கங்கள் வாய்கள் கட்டப்படுது. நமக்கு முழுங்கி, நம்மளை முழுங்கி போடலாம், நமக்கு விரோதமா பேசிடலாம், நமக்கு விரோதமா செயல்படலாம், நம்மை நொறுக்கி போடலாம், நம்மை பட்சித்து போடலாம் நினைக்கிற வல்லமைகளை கட்டி போடுகிற காலம் ஆராதனை என்பது. அதனால தான் அந்த இவர் கேட்கிறார், நேபுகாத்நேச்சார் கேட்கிறார் வந்துட்டு துயர சத்தமா இருக்கிற தானியேலே, ஜீவன தேவனுடைய தாசனே, நம்மளை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரங்க, அக்கம் பக்கம் உறவுக, பரிசுத்தவானே, கர்த்தரால் ஆசிரிக்கப்பட்டவனே அப்படியே கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடணும். இங்க தானியேலை கூப்பிடுறாரு. அவர் ராஜா வந்து எப்படி கூப்பிடுறாரு? ராஜா வந்து துயர துக்கத்தோடு இருக்கிறார். தானியேலை கூப்பிட்டு, தானியேல் ஜீவன தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற, எப்ப பார்த்தா வார வாரம் சர்ச்சுக்கு போறியே, உன் பிரச்சனை நீக்கிற, உன் தடைகளை நீக்கிற, உன் காரியங்களை நலமாய் மாற்றி கொடுக்கிற கர்த்தர் வல்லவரா இருக்கிறாரா? அவன் சொன்னா 21ஆம் வசனம் 6:21 சொல்லுது, தானியேல் 6:21, ராஜாவை நீர் என்றும் வாழ்க. என்ன அருமையான வார்த்தை. சிங்க கபில போட்டவனை பார்த்து என்ன செய்றாரு? ராஜாவின் என்றும் வாழ்க. 22ஆம் வசனம் சொல்லுது, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி தேவன் தம்முடைய தூதன் அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதென்னவென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான் சொல்லி வாசிக்கிறோம். பாத்தீங்களா? அப்ப என்னன்னா நல்லா கவனிக்கணும், ஆராதனை என்பது நம்மளை நீதிமானாக மாற்றுகிறது. விடுவிக்கிறது மட்டுமல்ல, நீதிமான். அங்க சிங்க கபையில போட்டாங்க. அவன் சொல்றான், சிங்கங்களை கட்டும்படி தேவன் தூதனை அனுப்பிட்டாரு. ஏன்னா அவன் இடைவிடாமல் ஆராதிச்சான். இன்னைக்கு நம்ம ஆராதிக்கிறோமா? நேரம் கிடைச்சா ஜெபிக்கிறோம். நேரம் கிடைச்சா என்ன செய்யறோம்? நல்லா தூக்கமும் போடுறோம். நேரம் கிடைக்கும் ஃபேன் காத்துல என்ன செய்யுது? ஒரு குட்டி தூக்கத்தை அப்படியே போடுறோம். இங்கிருந்து சில பேர் தூக்கத்தை போடுறதை நான் பார்க்குறேன். என்ன அப்படி கண்ணு சொலட்டுது பாஸ்டர். சிங்க கபில போட்டா உனக்கு தூக்கம் வரும், தூங்கிடுவேன். அப்ப இங்க வேதம் சொல்லு பாருங்க, நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவரா இருந்தானா? அவன் சொன்னான், ஆமா, எஸ், என் தேவன் வல்லமுள்ளவரா இருந்தாரு. அப்போ இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்தில் விடுதலையாக்குவதற்கு ஆராதனை மிகவும் அவசியம் உள்ளதா இருந்தது.